ஒடிஷாவில் இருந்து கஞ்சா வாங்கி வந்த இளைஞர் கைது, 14 கிலோ கஞ்சா பறிமுதல், போலீசார் தீவிர விசாரணை. விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் காவல் நிலையத்தின் அருகாமையில் உள்ள திருக்கோவிலூர் ரயில் நிலையத்தில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் நின்று கொண்டிருந்த நபரை பிடித்து அரகண்டநல்லூர் ஆய்வாளர் விசாரணை மேற்கொண்டார். விசாரணையில் அந்த நபர் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்துள்ளார். பின்னர் காவல் நிலையம் அழைத்து விசாரணை நடத்திய போலீசார் அந்த நபர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உலகியாநல்லூர் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் மகன் கிருஷ்ணன், வயது 25 என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் எடுத்து வந்த பையில் 2 கிலோ எடை கொண்ட 7 கஞ்சா பொட்டலங்கள் என 14 கிலோ கஞ்சா இருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் அவரிடம் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அப்போது ஒடிஷாவில் இருந்து ரயில் மூலமாக காட்பாடி வந்து அங்கிருந்து திருக்கோவிலூருக்கு ரயிலில் வந்ததும் தெரியவந்தது. கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு இதேபோன்று கஞ்சாவை கடத்தி வந்து விற்பனை செய்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார் என்பதையும் போலீசாரின் விசாரணையில் ஒப்புக்கொண்டுள்ளார். இதனை அடுத்து அவனை கைது செய்த போலீசார் அவனிடம் இருந்த 14 கிலோ கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் அந்த நபரை சிறையில் அடைத்தனர். ஒடிஷாவில் இருந்து ரயில் மூலம் கஞ்சாவை கடத்தி வந்து விற்பனை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.